அதிகாலை 3 மணி முதல் 5 மணிக்குள் உங்கள் தூக்கம் கலைகிறதா? கிருஷ்ணரின் ஞான மொழிகள். கிருஷ்ணர்: அன்பான என் மக்களே, அமைதியான இந்த அதிகாலை வேளையில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பும் ஆசியும் உரித்தாகட்டும். இன்று நாம் ஒரு முக்கிய விஷயத்தை பற்றி பேசப்போகிறோம். உங்கள் பலரின் அனுபவத்தில் நிகழும் ஒரு மர்மமான நேரம். அதிகாலை 3 மணி முதல் 5 மணிக்குள் உங்கள் தூக்கம் கலைவது ஏன்? பலர் என்னிடம் வந்து கேட்கிறார்கள், கிருஷ்ணா, ஏன் இந்த நேரத்தில் மட்டும் என் தூக்கம் கலைகிறது? யாரோ என்னை எழுப்புவது போல் உணர்கிறேன். இதன் காரணம் என்ன என்று. உங்கள் கேள்வியில் உள்ள ஆர்வத்தையும் உண்மையை தேடும் உங்கள் மனதையும் நான் நன்கறிவேன். நினைவில் கொள்ளுங்கள் என் அன்பானவர்களே, இந்த பிரபஞ்சம் ஒருபோதும் காரணமின்றி இயங்குவதில்லை. அதிகாலை நேரத்தில் உங்கள் தூக்கம் கலைவதும் அப்படித்தான். இது வெறும் தற்செயலான நிகழ்வல்ல. நமது பண்டைய ஞான நூல்களில் இந்த நேரத்தை பிரம்ம முகூர்த்தம் என்று கூறுகிறார்கள். பிரம்மம் என்றால் தூய்மையான அறிவு, முகூர்த்தம் என்றால் நல்ல நேரம். சூரியன் உதயமாகும் முன் உள்ள இந்த பொன்னான நேரம் ஆன்மீக சாதனைக்கும் மன அமைதிக்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் மிக சிறந்தது. ஏனென்றால் இந்த நேரத்தில் இயற்கையின் சக்திகள் மிகவும் அமைதியாகவும் தூய்மையாகவும் இருக்கின்றன. இரவின் அமைதி விலகி பகலின் ஒளி மெல்ல துவங்குகிறது. பறவைகளின் மெல்லிய கீச்சொலி கேட்கிறது. மரங்கள் புதிய பிராணவாயுவை வெளிப்படுத்துகின்றன. இந்த சூழல் உங்கள் மனதையும் உடலையும் புதுப்பிக்கிறது. ஆனால் உங்கள் தூக்கம் இந்த நேரத்தில் கலைவதற்கு இன்னொரு முக்கிய காரணமும் உண்டு. அது உங்கள் உள்ளிருக்கும் ஆன்மாவின் அழைப்பு. ஆம், நீங்கள் வெறும் உடலும் மனமும் மட்டுமல்ல, உங்களுக்குள் ஒரு அழியாத ஆன்மா இருக்கிறது. அந்த ஆன்மா சில சமயங்களில் இந்த உலகத்தின் சத்தங்களிலிருந்து விலகி அமைதியில் தன்னை உணர விரும்புகிறது. இந்த அதிகாலை நேரம் அந்த ஆன்மாவுடன் நீங்கள் உரையாடுவதற்கு ஒரு வாய்ப்பு. உங்களை சுற்றியுள்ள உலகத்தின் பரபரப்பு அடங்கியிருக்கும் போது உங்கள் உள்மனதின் குரல் தெளிவாக கேட்கும். ஒரு பண்டைய காலத்து கதை பகவத்கீதையில் கிருஷ்ணர் கூறியது. மாதவா, தாங்கள் பகவத்கீதையில் மன அமைதியை பற்றியும் ஞானத்தை பற்றியும் நிறைய கூறியுள்ளீர்கள். அதிகாலை விழிப்பிற்கும் அதற்கும் தொடர்பு உண்டா என்று அர்ஜுனன் வினாவினான். கிருஷ்ணர் புன்னகைத்தார். நிச்சயமாக அர்ஜுனா, அமைதியான மனமே ஞானத்தின் திறவுகோல். அதிகாலை நேரம் மனதை அமைதிப்படுத்தவும் ஒருமுகப்படுத்தவும் சிறந்த தருணம். உலகத்தின் சத்தங்கள் அடங்கியிருக்கும் இந்த வேளையில் உன் உள்மனதின் குரலை நீ தெளிவாக கேட்க முடியும். நீ செய்யும் தியானம் உன் எண்ணங்களை ஒருமுகப்படுத்தி தெளிவான சிந்தனையை கொடுக்கும். இது உனக்கு சரியான முடிவுகளை எடுக்கவும் ஞானத்தை அடையவும் உதவும். மேலும் பகவத்கீதையில் ஊர்த்துவ மூலம் ஆதசாகம் என்ற மரத்தை பற்றி கூறியிருக்கிறேன் அல்லவா? அந்த மூலத்தை நீ அதிகாலையில் தியானித்தால் உனது ஆன்மீக வளர்ச்சி விரைவாக இருக்கும். அற்புதம் பிரபு. அது மட்டுமல்ல பார்த்தா, நீ அதிகாலையில் எழுந்து உன் கடமையை செய்ய தொடங்கும் போது உன் மனம் உற்சாகத்துடனும் நேர்மறை எண்ணங்களுடனும் இருக்கும். இது உன் செயல்களில் சிறப்பை ஏற்படுத்தும். சோம்பலை விரட்டி சுறுசுறுப்பாக செயல்படுபவன் வாழ்க்கையில் வெற்றியடைகிறான். பகவத்கீதையில் நான் கர்மயோகத்தை பற்றி கூறியிருக்கிறேன் அல்லவா? அதிகாலை விழிப்பு என்பது கர்மயோகத்திற்கான சிறந்த தொடக்கம்.
கிருஷ்ணர், ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பம் நிகழப்போகிறது. நீங்கள் ஒரு முக்கியமான முடிவை எடுக்க வேண்டியிருக்கலாம், அல்லது உங்கள் ஆன்மீக பாதையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கப் போகிறது. இந்த நேரத்தில் உங்கள் தூக்கம் கலைவது அந்த தெய்வீக சக்தியின் அழைப்பாக இருக்கலாம். நினைத்து பாருங்கள், ரிஷி முனிவர்கள், ஞானிகள் எல்லோரும் இந்த நேரத்தில் எழுந்து தியானம் செய்தார்கள். ஏனென்றால் இந்த நேரத்தில் மனம் மிகவும் அமைதியாகவும் ஒருமுகப்படுத்தப்பட்டதாகவும் இருக்கும். நீங்கள் செய்யும் எந்த ஒரு ஆன்மீக முயற்சியும், ஜபம், தியானம், மந்திரம் உச்சரிப்பது, இது போன்ற செயல்கள் இந்த நேரத்தில் பன்மடங்கு பலன் தரும். நவீன விஞ்ஞானமும் இதை ஒப்புக்கொள்கிறது. அதிகாலை நேரத்தில் உங்கள் உடல் நச்சுக்களை வெளியேற்றுகிறது, உங்கள் செல்கள் புதுப்பிக்கின்றன. இந்த நேரத்தில் நீங்கள் சிறிது தண்ணீர் குடித்து அமைதியாக சுவாசித்தால் உங்கள் உடல் மேலும் ஆரோக்கியம் பெறும். கிருஷ்ணர், ஆனால் சிலர் கேட்கலாம், கிருஷ்ணா, நான் எவ்வளவு முயன்றும் இந்த நேரத்தில் எழ முடியவில்லையே, நான் என்ன செய்வது? அதற்கு என் பதில் இதுதான். உங்கள் மனதை உலக ஆசைகளிலிருந்தும் கவலைகளிலிருந்தும் விடுவியுங்கள். தாமதமாக தூங்குவதையும் தேவையற்ற விஷயங்களில் நேரத்தை செலவிடுவதையும் தவிருங்கள். உங்கள் உணவு பழக்கத்தை சீராக்குங்கள். இயற்கையோடு இணைந்து வாழுங்கள். ஒரு எளிய பழக்கத்தை உருவாக்குங்கள். தினமும் சீக்கிரம் தூங்க செல்லுங்கள். உங்கள் உடலின் உயிரியல் கடிகாரத்தை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் சில நாட்கள் முயற்சி செய்தாலே போதும், உங்கள் உடல் தானாகவே அந்த புனிதமான நேரத்தில் விழித்தெழத் தொடங்கும். கிருஷ்ணர், இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? எழுந்தவுடன் முதல் வேலையாக என்னை நினைத்து நன்றி சொல்லுங்கள். இந்த புதிய நாளுக்காக, இந்த அழகான உலகத்திற்காக நன்றி செலுத்துங்கள். சிறிது நேரம் தியானம் செய்யுங்கள். உங்கள் மனதை அமைதிப்படுத்துங்கள். உங்கள் எண்ணங்களை ஒருமுகப்படுத்துங்கள். சூரியனுக்கு வணக்கம் செலுத்துங்கள். காயத்ரி மந்திரம் போன்ற புனித மந்திரங்களை உச்சரியுங்கள். உங்களுக்கு உடற்பயிற்சி செய்ய விருப்பம் இருந்தால் அதுவும் இந்த நேரத்தில் மிகவும் நல்லது. உங்கள் உடலையும் மனதையும் வலுப்படுத்துங்கள். நினைவில் கொள்ளுங்கள், இந்த நேரம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட தனிப்பட்ட நேரம். உங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்கும் உங்கள் மன அமைதிக்கும் உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கும் இந்த நேரத்தை அர்ப்பணியுங்கள். கிருஷ்ணர், என் அன்பானவர்களே, உங்கள் தூக்கம் அதிகாலை நேரத்தில் கலைந்தால் அதை ஒரு தெய்வீக அழைப்பாக உணருங்கள். உங்களை மேம்படுத்தவும் உங்கள் ஆன்மாவை உணரவும் இந்த உலகத்தில் உங்கள் உண்மையான நோக்கத்தை அறிந்து கொள்ளவும் கிடைத்த ஒரு பொன்னான வாய்ப்பாக கருதுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்கள் நிகழத் தொடங்கும். உங்கள் மனம் அமைதியடையும். உங்கள் எண்ணங்கள் தூய்மையாகும். உங்கள் செயல்களில் ஒரு புதிய உத்வேகம் பிறக்கும். தயவு, கருணை, அன்பு போன்ற தெய்வீக குணங்களை வளர்த்து கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கு உதவுங்கள். எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்துங்கள். இதுவே நான் உங்களுக்கு காட்டும் பாதை. கிருஷ்ணர், எனவே இனிமேல் உங்கள் தூக்கம் அதிகாலை நேரத்தில் கலைந்தால் வருத்தப்பட வேண்டாம். அது உங்கள் ஆன்மாவின் விழிப்புணர்வுக்கான நேரம். அந்த அமைதியான நேரத்தில் என்னுடன் இணையுங்கள். உங்கள் இதயத்தை திறந்து என் அன்பையும் ஞானத்தையும் உணருங்கள். உங்கள் வாழ்க்கை ஒளிமயமானதாக மாறும். எல்லோருக்கும் என் ஆசிகள். அமைதியும் ஆனந்தமும் உங்களை எப்பொழுதும் சூழ்ந்திருக்கட்டும். அன்பான நேயர்களே, இந்த அற்புதமான உரையாடலின் முடிவுக்கு நாம் வந்துவிட்டோம். நாம் அதிகாலை நேரத்தின் மகத்துவத்தையும் அது நமக்கு ஒரு தெய்வீக அழைப்பாக இருக்கலாம் என்பதையும் உணர்ந்தோம். கிருஷ்ணர் நமக்கு காட்டிய இந்த ஞான பாதையில் நாம் அனைவரும் பயணிக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். நினைவில் கொள்ளுங்கள், இந்த வாழ்க்கை ஒரு அரிய பொக்கிஷம். ஒவ்வொரு நொடியும் மதிப்புமிக்கது. நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும், நாம் நினைக்கும் ஒவ்வொரு எண்ணமும் நம் எதிர்காலத்தை வடிவமைக்கிறது. கிருஷ்ணர் நமக்கு அன்பையும் கருணையும் தர்மத்தையும் போதித்தார். அந்த உரிய குணங்களை நாம் ஒவ்வொருவரும் நம் வாழ்வில் கடைபிடிக்க முயற்சி செய்வோம். இந்த நொடியில் உங்கள் மனதை அமைதிப்படுத்தி உங்கள் இதயத்தை திறந்து அந்த பரம்பொருளை நினைத்து பாருங்கள். அந்த தெய்வீக சக்தியின் நாமத்தை ஒரு முறை உள்ளுக்குள் உச்சரியுங்கள். இப்பொழுது உங்கள் உள்ளத்தில் எழுந்த அந்த புனிதமான நாமத்தை உங்கள் அன்பையும் பக்தியையும் வெளிப்படுத்தும் விதமாக இந்த வீடியோவின் கமெண்ட் பகுதியில் எழுதுங்கள். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்றோ அல்லது உங்களுக்கு பிடித்த எந்த ஒரு திருநாமத்தையோ நீங்கள் எழுதலாம். உங்கள் ஒவ்வொருவரின் பக்தியும் இந்த உலகமெங்கும் பரவட்டும். நாம் எல்லோரும் இணைந்து அந்த பரம்பொருளின் அருளை பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்க மறக்காதீர்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.